உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளை, தவக்காலத்தின் முதல் நாளாகிய இன்று திருநீற்று புதன் 5/3/2025 உங்களை சந்திப்பதில், நமது அருள் வாழ்வை மேன்மைப்படுத்திக் கொள்வதில், இணையதளத்தின் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்வு அடைகிறோம். தவம் அது என்ன? What is penance and fasting? நம் உடலுக்கு நோய் வருவிக்காமல் நம்மை நாமே விரும்பி இலக்கை அடைந்திடவும், முறை தவறிய பற்றுகளில் இருந்து நம்மை தூய்மையாக்கவும், நம்மை நாமே உடல் அளவிலும் மனதளவிலும் ஒருங்கிணைத்துக் கொள்வதே தவம். இத்தவம் தன்னை தூய்மையாக்கிடவும், லட்சிய பாதையில் வளர்த்திடவும், வளர்ந்திடவும், தன்னை வென்றிடவும், தவறுகளுக்கு பரிகாரம் செய்து இறை மனித உறவில் வளர்ந்திடவும் உதவுகிறது. இந்த பின்புலத்தில் தவம் அது என்ன என்றும், திருமூலர் காட்டும் தவம் என்ன என்றும், தவ அருள்வாழ்வு உளவியல் பயன்கள் என்ன என்றும் பார்க்க இந்த செய்தி நமக்கு நம்மை மேன்மையாக்கிட உதவுகிறது. ஒன்று, தவம் நோயை உண்டாக்காமல் உடலுக்கு தேவை வருவித்துக் கொள்வது தவம் என்கிறார் இஞ்ஞாசியார். மீண்டுமாக, நோயை உண்டாக்காமல் உடலுக்கு தேவை வருவித்துக் கொள்வது தவம் என்கிறார் இஞ்ஞாசியார். காடுகளிலும் வனாந்திரத்திலும் தன்னை வருவித்து கொண்டு வாழ்ந்த துறவற தவ வாழ்வின் சிந்தனையை மாற்றி பணியை முதன்மைப்படுத்தி தவம் செய்திட பணிக்கின்றார். நாம் மேற்கொள்கின்ற தவ முயற்சிகள் நம்மையும் பிறரையும் வாழ்விக்க அழைத்து செல்ல வேண்டும் என்று புனித இஞ்ஞாசியார் பணிக்கின்றார். 2. திருமூலர் அறிக்கையிடும் தவம்தான் என்ன? அகத்துள் திரும்புதல் தான் தவம். உலகத்தை துறந்து காட்டுக்கு போதல், ஊனையும் உறக்கத்தையும் குறைத்தல், உடலை வரட்டுதல் அல்லது வருத்துதல், தன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி எது நடந்தாலும் சரி என்று எதையும் கருத்தில் கொள்ளாது ஆழ்நிலை தியானத்தில் மூழ்கி இருத்தல், தன்னை தனிமைப்படுத்திக் கொள்ளுதல், தூய்மை பேணுதல், மந்திரங்கள் ஓதுதல், இவையெல்லாம் தான் தவம் என அறிவோம். அருள்நெறி பாதையில் பயணம் புறப்பட்டவர்கள் அருள்நெறியின் தொடக்க பாடங்களை கற்பிக்கும் நூல்களின் உட்கருத்தை உண்மையாகவே அறிந்திருந்தால் அவற்றை போற்றி பாடி முழங்க வேண்டிய அவசியம் இல்லை. மனம் அடங்கும் நிலை பெற்றுவிட்டவர்கள் வீடு பெற்றுக்காக மந்திரம் முணுமுணுக்க வேண்டியதில்லை. அகத்தில் படிந்திருக்கிற அழுக்கை அகற்றி கொண்டு விட்டவர்கள் புறத்தில் திரண்டு இருக்கிற அழுக்கை கண்டு அருவருக்க தேவையில்லை. ஏதேனும் ஒன்றை பற்றி எப்போதும் இணைந்து கொண்டே இருக்கிற உள்ளத்தை ஓய்ப்பதும் தறிகெட்டு தலைவிரித்தாடுகிற தன்முனைப்பை சாய்ப்பதும் தான் அவர்கள் செய்ய வேண்டியது. சுருங்க கூறின் தன்முனைப்பு செயல்களை அரித்தெறிவது தான் தவம் என்கிறார் திருமூலர். சுருங்க கூறின் தன்முனைப்பு செயல்களை அரித்தெறிவது தான் தவம் என்கிறார் திருமூலர். தனி வாழ்வில், குடும்ப வாழ்வில், பணி வாழ்வில், சமூக ஈடுபாட்டில், அருள் வாழ்வில் நாம் நமக்கு வரும் துன்பங்களை பொறுத்து கொள்ளாமலும் பிறருக்கு துன்பம் இழைத்தும் நமது வாழ்வை நடத்தி வந்திருக்கலாம். செய்ய வேண்டியதை செய்ய தவறியதை, செய்ய வேண்டியதை செய்ய தவறியதையும், சிறந்த வழியில் நடத்தியிருக்க வேண்டியதை நடத்த மறந்ததையும், எப்படியெல்லாமோ இருந்திருக்க வேண்டிய நாம் நல்வாழ்ப்புகளை இழந்து வாழ்ந்த தருணங்களையும் பகுப்பாய்வு செய்து நம் அகத்துக்கு உள்ளே நாம் நுழைந்து நம்மை புடமிடுதல் தான் தவமாகும். எனினும் நாம் நம்மையே நம்முடைய பலவீனங்களிலிருந்து விடுவித்துக் கொள்வது மிக பெரும் சவால் என்பதை மறுக்க இயலாது. இதற்கு வாழ்நாள் முழுவதும் போராட வேண்டிய அவசியம் உள்ளது. நாம் செய்யும் சில தவறுகள், கவனக்குறைவான செயல்கள், வீணாக வெளிப்படுத்தும் சொற்கள், தேவையற்ற முகப்பாவம், மனப்பாவம், உடல் அசைவுகள் முதலியன நமக்கு பெருந்தோல்வியை, பெரும் வீழ்ச்சியை ஏற்படுத்த வாய்ப்புகள் மிகுதி. தீமைகள் அனைத்துமே சிறிய அறிவில்தான் தொடங்குகின்றன. சிறிய காரியம்தானே என சிந்தித்து முடிவெடுக்காவிட்டால் பெரிய அழிவுக்கு அது வித்திடலாம். நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம். இதயத்தை கிழித்து கொண்டு ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். இறை வார்த்தைக்கு ஏற்ப நம்மை ஆண்டவரின் பக்கம் திருப்புவோம், செயல்படுவோம். தவ ஜெப அருள்வாழ்வு உளவியல் பயன்கள். 1, உடல் உள்ளம் தூய்மை அடைந்து மனமாற்றம் அடைந்திட. தவம் செய்வதின் மிக முக்கியமான நோக்கம் உடல் உள்ள தூய்மையாகும். எடுத்துக்காட்டாக நாம் செய்திடும் உண்ணா நோன்பு நமது உடலை தூய்மையாக்குகிறது. மனதளவில் நமது பாவங்களை நினைத்து பார்த்து பரிகாரம் செய்து மனமாற்றம் அடைந்திட உதவுகிறது. இதன் வழியாக நாம் அருள் வாழ்வு பலன் பெறுகிறோம். மன தூய்மை அடைந்து புது வாழ்வில் நுழைகிறோம். 2, லட்சிய பாதையில் வளர்ச்சி கண்டிட.
தனது லட்சியத்தை, குடும்பத்தை, தனது உடல் நலனை, தனது வளர்ச்சியை பாதிக்கும் தவ முயற்சிகள் உண்மையான தவம் ஆகாது. இரண்டாவது, நாம் எடுக்கும் முயற்சிகள் நமது பணியை சிறப்பாக செய்திட, நமது இலக்கை அடைந்திட உதவிட வேண்டும். மூவகை தாட்சி. ஏழ்மையான கிறிஸ்துவோடு ஏழ்மையையும், மனசாட்சியை மாட்சிமையை விட இகழ்ச்சிக்கு இலக்கான கிறிஸ்துவோடு இகழ்ச்சியையும் விரும்பி தேர்ந்து கொள்வேன் என்பதன் வழியாக தவம் நமது வளர்ச்சிக்கும் பணிக்கும் உதவிட நாம் விரும்பி ஏற்கும் சிலுவைகள் என்பதை விளக்குகிறார். மூன்றாவதாக, தன்னை வென்றிட தவம் பயன்பட வேண்டும். அதற்கு எதிர்வினை ஆற்றும் மெய்யியலை பயன்படுத்த வேண்டும். எதிர்வினை ஆற்றுதல் என்றால் தூக்கம், உணவு போன்றவற்றில் அதிக நாட்டம் உடையவர் சிறிது சிறிதாக தனது பலவீனத்தை வென்றிட அதற்கு எதிராக செயல்பட வேண்டும். உணவில் அதிக நாட்டம் உடையவர் அதற்கு எதிராக உண்ணா நோன்பினை கடைபிடிக்க வேண்டும். இந்த மெய்யியல் தன்னை வென்றிட பயன்படும் தவ முயற்சியாகும். இரண்டாவதாக, எந்த அளவிற்கு தவம் நமக்கு உதவுகிறதோ அந்த அளவுக்கு தவ முயற்சிகளை மேற்கொள்வதாகும். உடலுக்கு தீங்கும் நோயும் ஏற்படாதவாறு எவ்வளவுக்கு உணவை குறைக்கலாமோ அவ்வளவுக்கு குறைப்பது மிக சிறந்ததாகும். எதையும் தேவையான அளவிற்கு செய்வது சரியான கோட்பாடாகும். அதிக தவம் செய்வது சிலருக்கு நலமாயும், குறைந்த தவம் செய்வது வேறு சிலருக்கு நலமாயும் அமையும். சிலர் உடல் தாங்கக்கூடும் என்று நினைத்து அதிக அளவு அதிகமாய் தவம் செய்வது உண்டு. எனவே நமக்கு தக்க தவம் எது என்று கண்டிட பின்வருமாறு துணை செய்கிறார் திருமூலர். நமது தவ முயற்சிகள் சரியாகவும் பலனுள்ளதாகவும் அமைந்திட இறைவன் துணையோடு தூய ஆவியின் ஆலோசனையுடனும் செய்வதே மிகுந்த பலன் தருவதாய் அமைந்திடும். பிறரோடு ஒப்புமை பார்த்து தவ முயற்சியில் ஈடுபடுவது சரியான அணுகுமுறை அன்று.
4, பரிகாரம் செய்து மன அமைதி பெற்று இறை மனித உறவில் வளர்ந்திட. தான் செய்த தவறுகளுக்கு, பாவங்களுக்கு பரிகாரம் தேடும் செயலாக தவம் அமைந்துள்ளது. தவம் என்பது ஒருவரை மன நோக செய்திருந்தால் அவரிடம் மன்னிப்பு கேட்பதிலும் தொடர்ந்து அவரை அன்பு செய்திட முயல்வதிலும் அடங்கியுள்ளது. தான் செய்த தவறுகளுக்கு பரிகாரமாகவும் தான் விரும்பி கேட்கும் அருளை பெற்றிடவும் தவம் பயன்படுகிறது. இறுதியாக அருள் வேண்டல். நமக்கு ஏற்ற தவம் செய்திட இறையருள் வேண்டுவோம். அருள்வாழ்வு ஆய்வு செய்து தூய ஆவியின் ஆலோசனையை பெற்றிடுவோம். பிறரோடு ஒப்புமை செய்து பார்க்காமல் நமக்கு ஏற்ற தவ முயற்சியை விரும்பி ஏற்றிடுவோம். தவத்தின் அருள் வாழ்வு பலன்களை பெற்றிடுவோம். இந்நாளில் நாம் செய்கின்ற தவத்தின் வழியாக ஆண்டவர் இயேசு தம் பாடுகள் வழியாக நமக்கு தேவையான அருளை பெற்றுக்கொள்ளவும், குறிப்பாக அகத்தூய்மையினை பெற்றுக்கொள்ளவும், பாவ மன்னிப்பு பெற்றுக்கொள்ளவும் இந்த நாள் நமக்கு வரமழை பொழிவாராக. ஆமென்.